ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா புண்ணிய தலமான முக்தி கொடுக்கும் தலமான அக்னி தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தரிசனத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். சாமி தரிசனம் பண்ண போகிறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பற்றி பேசணும்னா ஒரு நாளாம் போதாது, பல வருஷங்கள் ஆகும். அந்த அளவுக்கு நிறைய தகவல்கள், வரலாறுகள், ரகசியங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். கோபுரங்களுக்கு பெயர் போன ஒரு கோவிலும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கே 9 கோபுரங்கள் இருக்குங்க. எப்பவுமே வந்து கோபுரத்தை பார்க்குறப்போ கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ட்ரு ஆகணும். ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. இங்கே கோபுரத்தை தரிசனம் பண்ணுறப்போ இங்கே இருக்க புறாக்கள்லாம் கோபுரத்தை சுற்றி வந்துட்டு ரொம்பவே பார்க்க அற்புதமாக ஒரு காட்சியாக இருக்குது. பிஃபோர் கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தரிசனம் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. எல்லா சன்னதிக்கும் போக முடிஞ்சுது. ஆனால் இப்போல்லாம் மக்கள் கூட்டம் அலமோதியதுனால அங்கங்கே வந்து கேட்டெலாம் போட்டானுங்க. ஸோ அதனால் சாமி தரிசனம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஈவன் நீங்கள் பே பண்ணி தரிசனம் பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரமாச்சும் குறைஞ்சபட்சம் தரிசனம் பண்ணி முடிக்கிறதுக்கு ஆகும். நான் 50 ருபீஸ் பே பண்ணி ஸ்பெஷல் தரிசனம் போனேன். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸுக்கு மேலே ஆச்சு. அந்த அளவுக்கு அதர் ஸ்டேட்லேருந்து மக்கள் வந்து குவிய தொடங்கிட்டாங்க. முக்கியமாக வந்து இந்த ஏபி ஆந்திர பிரதேசத்துலேருந்து மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இங்கே வருவாங்க. முன்னெல்லாம் இந்த கோவிலில் எல்லா சன்னதிக்கும் போக முடிஞ்சுது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து கேட்டு போடுறதுனால எல்லா சன்னதிக்கும் போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாகிருச்சு. இந்த கோவில் பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. 142 சன்னதிகள் கொண்ட பெரிய கோவில், 22 பிள்ளையார்கள் இருக்குது, 306 மண்டபங்கள் இருக்குது, 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம் இருக்குது, 43 செப்பு சிலைகள் இருக்குது, கல்யாண மண்டபம், அண்ணாமலையார பாத மண்டபம்ன்ட்டு நிறைய ஆலயங்கள் இருக்குது. இந்த கோவிலில் 2 பெரிய குளங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து சிவகங்கை தீர்த்தம், அப்புறம் இன்னொன்று பர்ம தீர்த்தம். இந்த மாதிரி 2 பெரிய குளங்கள் இருக்குது. கிரிவலத்துக்கு பெயர் போன கோவில் எதுனா திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் கோவில் மட்டும் தான் சொல்லுவாங்க. பௌர்ணமி ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலமோதும். திருவண்ணாமலையிலே பார்த்தீங்கன்னா கூட்டம் அலைமோதும். பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து ஒரே இடத்துல இருக்காது. பஸ் ஸ்டாண்டு, டிராஃபிக், நிறைய விஷயம் மாற்றுவாங்க. ஆக்சுவலி இந்த கோவில் மொத்த ஆலயத்தை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட வந்து 1000 வருஷம் ஆகியிருக்கு. அப்போனா இந்த கோவில் கட்டி முடிக்கவே 1000 வருஷம் ஆயிருக்குன்னா இந்த கோவில் எப்போ கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க? கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோவில் இருக்க சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கமாக வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த திருவண்ணாமலையே வந்து ஒரு அக்னித்தலம் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அடியிலிருந்து முடி வரைக்கும் காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீ பிழம்பா ஈசனை வந்து மனம் குளிர்ந்த மலையாக மாறியப்போ அவங்கக்கிட்ட வந்து விஷ்ணுவும் பிரம்மாவும் வந்து இவ்வளோ பெரிய மலையாக இருந்தால் நாங்கள் எப்படி வந்து மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து ஈசன் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றியதாக தல புராணத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. 14ஆம் நூற்றாண்டுலேருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் திருவண்ணாமலை நகரம் பார்த்தீங்கன்னா பல்வேறு போர்களையும் சந்தித்திருக்க சொல்கிறாங்க. அப்படி போர்கள் சந்தித்தாலும் அண்ணாமலையார் அருளால் இந்த திருப்பணிகள் நடந்திருக்கு. கோவில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக திருவண்ணாமலை கோவிலுக்கு யாராச்சும் போக போகிறதா இருந்தால் பிளான் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் வந்து தரிசனம்லாம் உடனே பார்த்துட்டுலாம் வர முடியாது. வீக்கெண்டில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட தரிசனம் பார்த்து முடிக்கிறதுக்காகும். இதுவே வீக் டேஸில் எந்த ஒரு பெரிய விசேஷமும் இல்லாதனால நீங்கள் போனீங்கன்னா ஒரு 1 ஹவரில் நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். இது வரைக்கும் இந்த கோவிலுக்கு யாராச்சும் போகாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் போயிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில், புண்ணிய ஸ்தலம், முக்தி தரக்கூடிய சிவத்தலம். இந்த தலத்தில் அக்னியாக இருக்கிற சிவன். அது மட்டும் இல்லாமல் மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிவன் லிங்கங்கள்லாம் வந்து பூமியில புதைஞ்சிருக்குதான் வந்து ஒரு வரலாறு சொல்லுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிவன் வந்து பூமிக்குள்ளே இருக்கிறதா வரலாறுகள் சொல்லுது. அதுக்கப்புறம் நீங்கள் கிரிவலம் போகிறதா வந்தீங்கன்னா இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட கோவில் இருக்குது. எல்லா கோவிலும் போயிட்டு வாங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தரிசனம் பண்ணவங்க இது வரைக்கும் எத்தனை வாட்டி போயிருக்கீங்க, எத்தனை வாட்டி சாமி தரிசனம் பண்ணியிருக்கீங்க, அதனுடைய கவுண்ட்டு வந்து கீழே கமெண்ட்ஸ் கவுண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.